தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து திருக்கைலாய பரம்பரை, மெய்கண்ட சந்தானம், திருப்பேரூர் ஆதீனம், தமிழ்நெறி வழிபாட்டுச் செம்மல், கைலை புனிதர் திருப்பெருந்திரு குரு குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை அருளுரை வேண்டி பணிகின்றோம்.
திருச்சிற்றம்பலம். எல்லாமுடையான் குருவாகி இங்கு எமது அல்லல்லறுத்தான் என்றும் தீபர அவன்தாள் தொழுவாம் என்றும் தீபர. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். மேலே சிதம்பரமாம் மிக்கவர்கள் பேரூரில் சீலத்தவர் போற்ற திருமணம் செய்த சாந்தலிங்க பெருமானுடைய அருட்பெயரால் அமைந்திருக்கும் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியும் ஓசை சுற்றுச்சூழல் அமைப்பும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த நல்ல சூழலிய நோக்கில் தொல்காப்பிய மரபியல் என்கின்ற தலைப்பிற்கான கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்து தலைமையேற்று சிறப்பித்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய பத்மஸ்ரீ மற்றும் சாகித்ய அகாடமி விருது போன்ற பல விருதுகளை எல்லாம் பெற்று சிறப்பித்திருக்கக்கூடிய சிற்பி ஐயா அவர்களே, வாழ்த்துரை மகிழ்வுரை வழங்குவதற்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரியினுடைய மண்சார் செயலரும் தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தருமாகிய முனைவர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரி முதல்வர் அவர்களே, இங்கே தொல்காப்பிய மரபியலும் தமிழர் வாழ்வியலும் என்கின்ற பொன்மையிலே உரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய லெமூரிய அறக்கட்டளை மும்பையினுடைய தலைவர் சு குமணராசன் அவர்களே, தொல்காப்பிய மரபியல் சுட்டும் திணையியல் என்கின்ற அடிப்படையிலே உரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மதுரை சூழலிய அறிஞர் திருமிகு பாமையன் ஐயா அவர்களே, தொல்காப்பிய மரபியலும் மெய்கான் அறிவியலும் என்கின்ற தலைப்பிலே உரையாற்றுவதற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய திண்டுக்கல் காந்தி கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் ப ஆனந்தகுமார் அவர்களே, தொல்காப்பிய வாசிப்பும் கற்பித்தலும் என்கின்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கக்கூடிய நம்முடைய கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் க திருநாவுக்கரசு அவர்களே, உயிரின பகுப்பும் பெயரிடும் முறையும் நவீன வாசிப்பில் தொல்காப்பியம் என்பதை பற்றி உரையாற்றுவதற்கு வருகை வந்திருக்கக்கூடிய ஓசை அமைப்பினுடைய தலைவர் பாராட்டுதலுக்குரிய காளிதாசன் ஐயா அவர்களே, தொல்காப்பிய மரபியலில் சமூக கூறுகள் பற்றி உரையாற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை முதுமுனைவர் ராமர் ஐயா அவர்களே, மற்றும் நன்றி உரையாற்றிருக்கக்கூடிய முனைவர் சி புவனேஸ்வரி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ஓசை அமைப்பினுடைய செயலாளர் அவைநாயகம் அவர்களே, அவையிலே வீற்றிருக்கக்கூடிய தமிழ் சான்றோர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். தொல்காப்பியம் தமிழர்களுக்கே கிடைத்த ஒரு பெரும் பெட்டகம். அந்த பெட்டகம் நீண்ட காலமாக முழுமையாக வெளிக்கொணரப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இலக்கிய வரலாற்றிலேயும் இலக்கண வரலாற்றிலேயும் நாம் காணுகின்றோம். உலகிலே பல்வேறு மொழிகள் ஐநூறு ஆண்டுகள், ஆயிரம் ஆண்டுகள், ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் என வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே சுமார் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கே நமக்கு தொல்காப்பியர் நமக்கு இந்த தொல்காப்பியத்தை நமக்கு தந்திருக்கின்றார். அது மட்டும் சிறப்பல்ல, மற்ற மொழிகளுக்கெல்லாம் எழுத்துக்களை வகுக்கின்ற போது அதற்குண்டான வகையிலே ஒரு முறைப்பாட்டை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நம்முடைய தொல்காப்பியரும் தொல்காப்பியரும் சரி, தொல்காப்பியருக்கு முன்னாலேயே இருந்த நம்முடைய இலக்கண ஆசிரியர்களும், ஏனென்றால் அதற்கு முன்னதாகவே நம்முடைய இலக்கணம் இருந்ததை தொல்காப்பியத்திலே நாம் உணர முடிகின்றது. என் என்ற சினோரே என்மனார் புலவர் என்ப என்கின்ற வரிகள் நமக்கு அதற்கு முன்னாலேயே நூல் இலக்கணங்கள் இருந்திருக்கின்றன என்பதை காட்டுகின்றன. அதிலே ஒரு வகைப்ப வகைப்பாடை காட்டுகின்றார்கள். இப்போ நம்ம பிற்காலத்தில் வந்ததாக இருக்கக்கூடிய பிறப்பியல், சொற்பிறப்பியல் என்று சொல்லக்கூடியதற்கெல்லாம் மூலமாக தொல்காப்பியர் எப்படி நமக்கு வரையறுத்து போயிருக்கிறார். எத்தனை ஆண்டுகளானாலும் எந்த சொல் எங்கே இருந்து பிறக்கும், எந்த சொல் எந்த சொல்லுக்கு பின்னால் வரும் அப்படிங்கிறதையெல்லாம் நமக்கு வரையறுத்திருக்கின்றார். அதே மாதிரி பிற மொழிகளிலே எந்த ஒரு எழுத்து இன்னொரு எழுத்து கூட எப்படி வேண்டுமானாலும் போட்டு எழுதி கொள்ளலாம். ஆனால் தொல்காப்பியத்தில் அப்படி இல்லை. இன்னென்ன எழுத்துக்கள் தான் இப்படித்தான் வரும் என்கின்ற அடிப்படையிலே, மெய்மயக்கம் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு ஒரு வரையறையை நமக்கு அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இப்படி தந்ததை தொடங்கி மற்ற எல்லா மொழிகளிலும் இருப்பதைப் போல எழுத்து, சொல் ஆகியவற்றிற்கு இலக்கணம் தந்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு பெருமையான ஒரு இலக்கணத்தை தந்தவர்கள் நம்முடைய பொருளதிகாரம் என்கின்ற அந்த அதிகாரத்தை தந்தது ஒரு சிறப்பு வாய்ந்தது. அந்த சிறப்பு வாய்ந்த அந்த பொருளதிகாரத்தில் நமக்கு இன்றைக்கி மரபியல் என்கின்றதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதில் சூழலிய நோக்கில் தொல்காப்பிய மரபியல் என்பதை பற்றி சிந்திப்பதற்காக இந்த கருத்தரங்கு அமைந்திருக்கின்றது. நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ஓசை காளிதாசையா அவர்கள் சில நாட்களுக்கு முன்னால் தொடர்பு கொண்டார்கள். மிகவும் ஒரு மகிழ்வுக்குரியதான இந்த செய்தியை சொன்னார்கள். தொல்காப்பிய மரபியலை சூழலியல் நோக்கில சிந்திக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கு என்று சொன்னபோது மிகவும் மகிழ்வுக்குரியதாக இருந்தது. அவர்கள் தொடர்ந்து ரெண்டு வகையான பணி, ஒன்று விழிப்புணர்வு பணி, ஆங்காங்கே கருத்தரங்குகளின் மூலமாகவும் உரையாடல் உரைவீச்சுகளின் மூலமாகவும் செய்து வருகின்றார்கள். மற்றொன்று களப்பணி, களங்களுக்கே சென்று, அதுவும் மிக பழமையான உயிரி மண்டலம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த களப்பகுதியிலேயே சென்று அங்கு இருக்கக்கூடிய உயிரின பாதுகாப்பு, இயற்கை பாதுகாப்பு இவற்றை குறித்த பல நல்ல பணிகளை தொடர்ந்து ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இங்கே வந்து நம்முடைய கல்லூரியோடு இணைந்து இந்த கருத்தரங்கை நடத்துவது மிகவும் ஒரு சிறப்புக்குரியது.
இதிலேயும் சான்றோர் பெருமக்கள் பலரையும் அழைத்து அந்த நோக்கிலே நமக்கு இங்கே நிறைய தலைப்புகளை எல்லாம் நமக்கு இங்கே வகுத்து தந்திருக்கின்றார்கள். நம்முடைய பாராட்டுதற்குரிய குமணராசன் ஐயா அவர்கள் தொல்காப்பிய மரபியலும் தமிழர் வாழ்வியலும் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு அதை பற்றி நமக்கு ஒரு விளக்கமான உரையை நல்க இருக்கின்றார்கள். நம்முடைய சிறந்த எழுத்தாளராக மக்கள் மத்தியிலே நல்ல கருத்துக்களை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதற்குரிய பாமையினையா அவர்கள் தொல்காப்பிய மரபியல் காட்டும் திணையியல் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு அங்கே உரையினை நல்க இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய முனைவர் ஆனந்தகுமார் ஐயா அவர்கள் தொல்காப்பிய மரபியலும் மெய்கான் அறிவியலும் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு உரையாற்ற தந்திருக்க உரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போல திருநாவுக்கரசு தொல்காப்பிய வாசிப்பும் கற்பித்தலும், அதே போல முனைவர் முதுமுனைவர் சு ராமர் அவர்கள் தொல்காப்பிய மரபியலில் சமூக கூறுகள் என்கின்ற அடிப்படையிலே நமக்கு உரை நிகழ்த்துகின்றார்கள். இந்த ஒரு இயல் மட்டுமல்ல, ஒவ்வொரு இயலும் மிகப்பெரிய அளவிலே மிகப்பெரிய கருத்தரங்குகளை நடத்தக்கூடிய வகையிலே நமக்கு அமைந்திருக்கின்றன. எல்லா உலகத்தில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பல்வேறு துறைகள், எல்லா துறைகளோடும் சேர்ந்து அந்த நோக்கில் நாம் கருத்தரங்கு நடத்தக்கூடிய அளவுக்கு தொல்காப்பியத்தில் செய்தி இருக்கின்றன. ஒரு புவியியல் அமைப்பு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் திணைகளை எப்படி அந்த ஐந்திணையாக வகுத்திருக்கின்றார்கள், அந்த திணைக்குண்டான மரம், அதற்குண்டான வகையிலே உணவு, இதையெல்லாம் பார்க்கின்ற போது புவியியல் நோக்கிலே நாம் எப்படி அணுகுவது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மானுடவியலை ஆராய்ந்தோம் என்று சொன்னால் அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொல்லுவதற்கும் நமக்கு அதில் இடம் இருக்கின்றது. உளவியல் நோக்கில் ஒவ்வொரு திணைக்கும் உண்டான வகையிலே அங்கே நமக்கு கருப்பொருள், முதற்பொருள், உரிப்பொருள் என்பவற்றை எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவை எப்படி உளவியல் நோக்கிலே நமக்கு இருக்கின்றன என்று சொல்லுவோம். அதே மாதிரி புறத்திணையியல் எடுத்துக்கொண்டால் ஒரு அரசியல் நோக்கில எப்படி இந்த திணையியல் வகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எப்படி ஒரு போர் என்றால் அதற்கு என்ன வரைமுறை, இன்றைக்கும் கூட போர் என்று சொன்னால் அது வரைமுறை இல்லாமல் போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இப்படித்தான் போர் நிகழ்த்த வேண்டும், இப்படித்தான் முறைமை என்றெல்லாம் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றது தொல்காப்பியம். இப்படி வரிசையாக பார்த்தோம் என்றால் ஒவ்வொன்றும் செய்யுளியலாக இருந்தாலும் சரி, யாப்பியலாக இருந்தாலும் எல்லாவற்றிலேயும் நமக்கு ஒரு நல்ல நெறிமுறையை நமக்கு தொல்காப்பியம் தந்திருக்கின்றது. இவர்களுடைய த நம்முடைய ஓசை அமைப்பினுடைய அந்த தொடக்கம் இனி வரக்கூடிய காலங்களிலே அந்தந்த துறையைச் சேர்ந்தவர்கள் தொல்காப்பியத்தை பார்த்தோம் என்று சொன்னால் தொல்காப்பியத்தினுடைய பெருமை கொண்டு சேர்க்கப்படும். நீண்ட காலமாக திருக்குறள் என்பது ஏதோ அறநெறியை சொல்லக்கூடியது, சின்ன குழந்தைகளுக்கானது என்கின்ற நோக்கம் இருந்தது. அது மாறி இன்று பல்வேறு துறைகளிலே திருக்குறளை கொண்டு சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அரசியல், உளவியல், வாழ்வியல் என்று. அதுபோல தொல்காப்பியமும் எதிர்காலத்திலே வருவதற்கு இந்த கருத்தரங்கு ஒரு நல்ல தொடக்கமாக இருக்கும். இந்த நல்ல கருத்தரங்கத்தை பங்கேற்றிருக்கக்கூடிய அன்பர் பெருமக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அவையில் இருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.